Namakkal Jayam Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் நாலு அழகான மாடுகளோட விற்பனை பதிவு பற்றி பார்க்க போகிறோம். மாடுகள் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டு உரிமையாளர் ரவி அவர்களோட தொலைபேசி எண் மேலே கொடுத்துருக்கோம். அதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தாராளமாக மாடுகளோட விலை மற்ற விவரங்களை கேட்டுக்கலாம். நீங்கள் மாடுகள் நம்ம முதல்ல வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடுகள் வந்து காங்கிரேஜ் கிராஸ் மாடு. கறவை திறன் பார்த்திங்கன்னா பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு நாட்களான காலை கன்றோட விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்த்துக்கூடிய எல்லா மாடுகளுமே வந்து ஒரு நல்ல கறவை திறன் வரக்கூடிய சினை மாடுகளாக தான் இருந்துகிட்டு இருக்குது. மாடுகள் எல்லாமே கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டருக்கு மேலே தாராளமாக கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே கிராஸ் டைப் கொம்பு டைப் மாடுகளாக இருக்கக்கூடியதுனால எல்லா மாடுகளும் வெயிலுக்கும் மழைக்கும் எல்லாத்துக்குமே கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகக்கூடிய மாடுகளாக இருக்குது. மாடுகள் பற்றிய மேலும் விவரங்களுக்கு, விலை மற்ற விவரங்களுக்கு வந்து தாராளமாக நீங்கள் மேலே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நீங்கள் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா சினை மாடு. ஒன்பது மாதம் சினை, இன்னொரு பத்து டு பதினைந்து நாட்களில் கன்று ஈனிரும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மாடுங்கிறனால எல்லா டைப் வெ வெயில் கிளைமேட் எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. கறவை திறனும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கறவை திறன் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நீங்கள் அடுத்து பார்த்து வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாடும் இன்னும் ஒரு பத்து டு பதினைந்து நாட்களுக்குள்ளே கன்று ஈனக்கூடிய மாடு தான். இதுவுமே வந்து ஜெர்சி கிராஸுங்கிறனால ஒரு நல்ல வெயிலுக்கும் மழைக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடாக இருக்கும். நம்ம வீடியோவில் கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு வந்து ஒரு ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு. ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸுங்கிறனால ஒரு நல்ல கறவை திறனையும் நாம் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து நல்ல ஒரு ஃபேட் கண்டென்ட்டையும் நாம் எதிர்பார்க்க முடியும். இந்த மாடுமே வந்து ஒரு ஒன்பது மாதம் அளவில் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு பத்து டு பதினைந்து நாட்களுக்குள்ளே கன்று ஈனிரும். இந்த மாடுகள் எது தேவைப்பட்டாலும் மேலே இருக்க நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி உங்களோட மாடுகளோட விற்பனை பதிவையும் நம்ம சேனலில் பதிவிடுறதுக்கு வீடியோவில் கடைசியாக டிஸ்பிளேல வரக்கூடிய நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Thank you friends.